ஃபேஸ்புக்கில் இருக்கிற சொந்தக்காரங்க இன்ஸ்டால இல்லைன்னு இன்ஸ்டாகிராமை பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணவங்க நிறைய பேர். ஆனால் இப்போ அதுலேயுமே அத்தை மாமான்னு சொந்தக்காரங்க எல்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்படுற முக்கியமான நபர், ஆனால் அவங்க போஸ்ட் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற வகையில் இருக்குன்னா அவங்கள நீங்கள் அன்ஃபாலோவும் பண்ண முடியலன்னா மியூட் பண்ணிக்கலாம். அவங்க ப்ரொஃபைலுக்கு போனால் ஃபாலோ அன்ஃபாலோ அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும் ப்ரொஃபைல்லையே. அந்த டேப்ல மியூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவங்கள நீங்கள் அன்ஃபாலோவோ இல்லை பிளாக்கோ பண்ணாமலேயே தவிர்த்துடலாம். இதனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய போஸ்ட் மட்டுமே உங்களோட நியூஸ் ஃபீட்ல வரும். instagram, ஃபேஸ்புக் மாதிரியான சமூக வலைத்தளங்கள்ல எப்படி பிரைவேட் பேஜ் இல்லாம பப்ளிக் பேஜ் வச்சிருக்கோமோ அதே மாதிரி இனி வாட்ஸ்அப்லையும் நம்ம வச்சுக்க முடியும். இதை தான் சேனல்ஸ் அப்படின்னு whatsapp நிர்வாகம் குறிப்பிடுது. இவ்வளோ நாளா நாம வைக்கிற ஸ்டேட்டஸ் இதெல்லாம் நம்ம நம்பரை யாரெல்லாம் சேவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். பெரும்பாலும் உறவினர்கள், நண்பர்கள்னு நம்ம வட்டத்துக்குள்ளதான் அது போகும். ஆனா இந்த சேனல்ஸ் மூலமா நம்ம ஃபோன் நம்பரை வெளிப்படுத்தாம மெசேஜ், ஸ்டேட்டஸ் இதை எல்லாமே பப்ளிக்கா வைக்க முடியும். நமக்கு ஃபாலோவர்ஸையும் அதிகப்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா அது சார்ந்த செய்திகளை கொடுக்கிற பேஜை மட்டும் நாம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு அப்டேட்ஸ் அப்படின்னு ஒரு டேபை தனியா கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வசதி மட்டும் இருக்காதுன்னு whatsapp நிர்வாகம் சொல்லியிருக்கு. இப்போதைக்கு பீட்டா பயனாளர்கள் கிட்ட மட்டும் இது சோதிக்கப்படுது.